நீங்கள் கட்சிக்காரன் கேட்டெல்லாம் கொடுக்க முடியாது. அஃபிடேவிட்டாக அலிகேஷன் தான் சொல்லுங்கள், விசாரிக்கிறோம். நீங்கள் 65 லட்சம் பேர் காணாலாம் சொல்லாதீங்க, மொட்டையா ஊரே காணோம் உலகமே காணோம்லாம் சொல்லாதீங்க. இந்தந்த பேர் காணோம்னு நீங்கள் சொல்லாதீங்க, அவங்க சொல்லணும்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
தேர்தல் ஆணையம் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, சாதாரண பாடி கிடையாது. அந்த பாடிகிட்ட நான் ஒரு புகார் வைக்கிறேன்னா நான் வந்து சோ அண்ட் சோ, நானும் ராகுல் காந்தி பிரதான இது எதிர்கட்சி தலைவராக இருக்கேன், எனக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படி தானே கேட்கணும்.
வாக்காளர் பட்டியல்லே குளறுபடி நடந்திருக்கு. நிறைய வாக்காளர்களை இல்லீகலா சேர்த்திருக்காங்க, முகவரியே இல்லாம நிறைய பேரை சேர்த்திருக்காங்க, வெளி மாநிலங்கள்ல நிறைய பேரை சேர்த்திருக்காங்க, அப்பா பேர் இல்லாதவங்களை சேர்த்திருக்காங்க.
இது I Rahul Gandhi do hereby swear and solemnly அப்படின்னு போடுறீங்க. என்ன போடுறீங்க? எனக்கு இந்த அலிகேஷன்லாம் எடுக்கிறேங்கன்னு கேட்குறீங்க. அப்பெல்லாம் எழுத முடியாதுங்க, நீங்கள் தான் அவங்களாச்சே அப்படின்றீங்க. எனக்கு தெரிஞ்சு தேர்தல் ஆணையம் தப்பே பண்ணல, ஒன்லி ஃபார் நான் இப்போ அரசியலுக்காக நான் பண்ணுறேன், மக்களை ஏமாற்றணும்னு நினச்சி பண்ணீங்கன்னா நீங்கள் லைபிள் ஃபார் ப்ராசிக்யூஷன்.
இல்ல, அதுல முக்கியமா அவர் சொல்ற புகார்ல ஏதோ ஒரு புகார் தப்புனா கூட கிரிமினல் நடவடிக்கை எடுக்க, அது ஏன் அப்படி சொல்லணும்?
அதுதான்.
அப்ப த்ரெட்டன் பண்றீங்கல்ல, நீங்க லிட்டரலி மிரட்டுறீங்கல்ல.
நான் இப்போ ஸ்டாலின் அவர்கள் 40 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறேன். அது பொய்ன்னு சொல்லிட்டா அடுத்த நாள் நான் டிஃபமேஷன் மேலே போடுவார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பயமுறுத்தாதீங்க சார் அப்படின்றீங்க. அப்போ நான் வாய்க்கு வந்தது என்ன வேணா பேசிட்டு போவேன், ஸ்டாலின் கேட்டே இருக்கணும். நீங்கள் முறையாக அஃபிடேவிட்டாக போட்டிங்கன்னா அவங்க போய் சொல்லுவாங்க. இல்லை இஷ்டத்துக்கு நான் அலிகேஷன் பேசுவேன், அரசியல் பேசுவேன்னா பேசுங்க.
சரி, இளம் வாக்காளர்கள்னு 75 வயசுக்கு மேல இருக்கிறவங்கள வந்து சேர்த்திருக்காங்க, ஃபார்ம் 6ல முறைகேடு பண்ணியிருக்காங்க, ஒரே அட்ரஸ்ல 80 பேர். அதை ராகுல் காந்தி சொன்னாரு, இந்தியா டுடே அதை போய்
நீங்கள் கட்சிக்காரன் கேட்டெல்லாம் கொடுக்க முடியாது. அஃபிடேவிட்டாக அலிகேஷன் தான் சொல்லுங்கள், விசாரிக்கிறோம். நீங்கள் 65 லட்சம் பேர் காணாலாம் சொல்லாதீங்க, மொட்டையா ஊரே காணோம் உலகமே காணோம்லாம் சொல்லாதீங்க. இந்தந்த பேர் காணோம்னு நீங்கள் சொல்லாதீங்க, அவங்க சொல்லணும்.
போக ஏன் ஓட்ட ஒருத்தர் போறது கள்ள ஓட்டு சார். என்ன மாதிரியே 4 பேர் இருந்தா அது அது இல்லீகல் என்ட்ரி இல்லை சார். அது எப்படி நம்ம இது, அது யார் பொறுப்பேற்றுக்கிறது? இது எப்படி நடந்துச்சு?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு பாஜகவிலிருந்து திரு kumaraguru அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார், ராகுல் காந்தி தேர்தல் ஆணையம் செய்த மோசடிகள் அப்படின்ற மாதிரியான ஒரு மிகப்பெரிய பிரசன்டேஷனை கொடுத்து இந்திய ஜனநாயகத்து மேலேயே ஒரு கொஷினை எழுப்பியிருக்காரு.
வணக்கம்.
நிறைய விஷயங்கள் அதில் அவர் பேசுகிறாரு. நிறைய எம்பிக்களோட நேற்று போராட்டம், நிறைய தள்ளுமுள்ளு கைதுகளை பார்த்தோம். பேசிக்காக அவங்க எழுப்புறது என்னன்னா, நாங்கள் தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி எழுப்புகிறோம். ஸோ தேர்தல் ஆணையத்தை நோக்கி கேள்வி எழுப்புனா பாஜகவினர் ஏன் முன்னாடி வந்து அதுக்கு டிஃபெண்ட் பண்ணுறாங்க, அவங்க ஏன் வந்து இதுக்கு முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை தொடர்ச்சியாக எழுப்புறாங்க. முதல்ல ராகுல் காந்தியோட இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு நீங்கள் ஏன் முன்னாடி வந்து நிற்கிறீங்க
குற்றச்சாட்டு யாரை பற்றி சொல்கிறாங்க?
தேர்தல் ஆணையத்தை நோக்கி?
இல்லை, தேர்தல் ஆணையத்தில் யாரை பற்றி சொல்கிறாங்க?
தேர்தல் ஆணையத்தில் காங்கிரஸ் தோத்தத்தை பற்றி பேசுகிறாங்களா, பிஜேபி ஜெயிச்சதை பற்றி பேசுகிறாங்க?
பிஜேபி வெற்றி பெற்றது தான் பேசுறாரு.
பிஜேபி ஜெயிச்சதை பற்றி பேசுனா நாங்கள் தானே வரணும், வேறு யாரும் வருவாங்க அதுக்கு?
ம்.
நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கங்க. ஒன்று வந்து தேர்தல் ஆணையத்தை தனியாக கேட்டுங்க, எங்களை கேட்குறீங்க, அலிகேஷன் எங்கள் மேலே தான் சொல்கிறீங்க.
ம். ஓகே. ஆ. ம். ம்.
நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அங்கே 400 சீட்டு வேணும்னு நம்ம சொல்லிட்டோம்.
ம்.
மக்கள் மத்தியிலேயும் ஒரு 300ஆவது வரும் அப்படின்னு எல்லா டிவிலையும் 300 வந்துடுவீங்களா அப்படின்னு கேட்டவங்க 240 ஆகுது.
ம். ஆமாம்.
அப்போ 240னா எங்களுக்கு வருத்தம், 60 சீட்டு குறைஞ்சிருச்சு, எப்படி குறைஞ்சது அப்படின்னு நாங்கள் வருத்தத்தில் இருக்கும்போது திடீர்னு 1.5 வருஷம் பொறுத்து தூங்கி எழுந்து வந்து தேர்தல் ஆணையம் 65 லட்சம் பேரை காணாமல் போயிடுச்சு, 60 லட்சம் பேரை காணாமல் போயிடுச்சுன்னா, முதல்ல ஒன்று தெரிஞ்சுங்க கௌதம், நீங்கள் ஒரு ஆர்டினரி பர்சன் கிடையாது, நீங்கள் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர்.
ஓகே. ம்.
உங்களை எல்லாரும் இந்தியா முழுக்க இல்லை உலகம் ஃபுல்லாக உங்களை பார்க்குது. ஆனால் இப்போ உலகம் பார்க்குறது வச்சுங்க, முதல்ல பார்த்து பார்த்து பழகிட்டு என்னாச்சுன்னா இப்போ இவர்கிட்ட பேசுறது பேசுனாங்க.
ம்.
மக்கள் என்னென்னா இப்போ யாரும் சீரியஸ் எடுத்துக்கிறது இல்லை, ஒரு 2-3 சேனல் தான் எடுத்துக்கிறாங்க. எதை கேட்கும் போது என்ன சொல்லணும்னா, இதோ பாருங்க, so and so so and so இவங்க பேர் இல்லை, இவங்களது அங்கே இருக்குது, இவங்களது இப்படி இருக்குது, இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு கேட்கணும். எப்போ கேட்கணும்? எலெக்ஷன் முடிஞ்சு 1.5 வருஷம் ஆச்சு. என்ன மெயினாக கேட்குறாருன்னா, அவங்க அலிகேஷன் என்ன, 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அவர் என்ன அலிகேஷன் சொன்னார் உங்களுக்கு சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன்.
5 அலிகேஷன் அவர் மெயினாக சொல்றாரு.
ஒன்று ஒன்றா சொல்லுங்கள், நான் கேட்குறேன்.
ஒன்றுன்னு ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, நிறைய முகவரியில ஒரே முகவரி கொடுத்து நிறைய பேர் சேர்க்கப்பட்டிருக்காங்க. முக்கியமா இளைஞர்கள் வாக்கு, யங்ஸ்டர்ஸ் வாக்கு வந்து அவங்க வாக்குப்பதிவில் இருக்கிறத விட 10 லட்சம் அதிகமாக இருக்கு, பதிவானதுல 10 லட்சம் அதிகமாக இருக்குன்றார். அப்புறம் 5 மணிக்கு மேல 10% அளவுக்கு வந்து வாக்கு வந்து உயர்ந்திருக்கு. இதை ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சிசிடிவி கேமரா கேட்டால் சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் நாங்கள் டெலீட் பண்ணிட்டோம், ஏன்னா 45 டேஸ் தான் அதுக்கு டைம், அதனால நாங்கள் டெலீட் பண்ணிட்டோம்னு தேர்தல் ஆணையம் சொல்லுதுன்னு இப்படி பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. முக்கியமாக வந்து ஒரே ஆள் வந்து வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு பூத்துகளில் இது பண்றாங்கன்னு சொல்லி ஆதாரத்தையுமே அதில் காட்டுறாரு. இந்த மாதிரியான தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு.
இப்போ நீங்கள் சொல்கிறது ஒன்று மட்டும் சொல்லுவோம்.
ம்.
5 மணிலேருந்து 10 9 மணி வரைக்கும் 10% வருது.
ம்.
அந்த 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் அந்த மிஷின்லாம் எடுத்துக்கிட்டு ஆஃபீஸர்ஸ் வந்து எங்கேயாவது பாலைவனத்துக்கு போயிடுறாங்களா, இல்லை அங்கேயே இருக்காங்களா, பூத்தில் இருக்காங்களா?
ம்.
பூத்தில் தான் இருப்பாங்க. நீங்கள் சொல்லுங்கள், பூத்தில் தான் இருக்காங்க, அங்கே தான் இருப்பாங்க.
ஆமாம், வந்து வந்து எடுக்கிற வரைக்கும் அங்கே தான் இருப்பாங்க.
அங்கே காங்கிரஸ் பூத் ஏஜென்ட் இல்லையா?
ம்.
ஒன்று சொல்லுங்கள், எங்கள் கட்சி படுவீக்கான கட்சிங்க, அதை பயன்படுத்திட்டீங்கல்ல நீங்கள் எல்லாம் சேர்ந்துட்டு, பூத்து கூட எங்களுக்கு ஆள் இல்லைன்றதை பயன்படுத்திட்டு அப்படி பேசுங்க.
ம்.
நாங்கள் சிறந்த கட்சி, நாங்கள் வந்து சாதாரண கட்சி கிடையாதுன்றீங்க. உங்கள் பூத் ஏஜென்ட் இருப்பாங்கல்ல, 5லேருந்து 9 யார் வராங்க?
ம். ம்.
இது ரிக்கிங் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க. சென்னையில் நடந்தது போன தடவை 2006 நடந்தது பாருங்க, ரெண்டு லோக்கல் பாடி எலெக்ஷன், அது ரிக்கிங்.
வேலை
உள்ளே பூந்து அடித்து உதச்சி போடுறது அது யார் கண்ட்ரோல்லையும் கிடையாது, அது சேலஞ்ச் பண்ணலாம். இது நீட்டாக வந்து போட்டு போகிறவங்க எல்லா பூத் ஏஜென்ட் இருக்காங்க. பூத் ஏஜென்ட்டை ஒரே கௌதம் 4 தடவை வரா மாதிரி சொன்னார்னா பூத் ஏஜென்ட் என்ன பண்ணிட்டு இருந்தாரு?
சரி, காங்கிரஸ் அவங்க கவனிக்கல, கரெக்டு.
இல்லை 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 விட்டுருங்க சார், விட்டுருங்க. காங்கிரஸ் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங்காக இல்லை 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 அதான் நான் அர்த்தம் சொல்லிடுறேன்.
காங்கிரஸ் கவனிக்கல, வீக்கா இருக்காங்கன்னே கூட வச்சுக்குவோம். ஆ.
காங்கிரஸ் எல்லா இடத்துலையும் ஸ்ட்ராங்காக இல்லை, அந்த காங்கிரஸ் போயிடுச்சு.
ம். ம்.
சில இடத்துல வந்து இவங்க நம்ம பீகாரில் தேஜஸ்வி யாதவ், இங்கே அகிலேஷ் யாதவ், அவங்களும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
ம்.
ஒரிசா பற்றி இன்றைக்கி கேட்டிருக்காரு, இன்றைக்கி ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காரு.
ம்.
ஒரிசாவில் இப்படி தான் ஜெயிச்சிங்களா?
கேரளாவையும் சொல்றாங்க, கேரளாவும் சொல்றாங்க.
ஆ சரி, ஒரிசாவில் யார் ஆட்சியில் இருந்தது? ஆளுங்கட்சி யார்? நீண்ட காலமான ஆளுங்கட்சி யார்?
நவீன் பட்நாயக் சார்.
அப்போ அவர்கிட்ட பூத் ஏஜென்ட் இல்லையா?
ம்.
அவர்கிட்ட பூத் ஏஜென்ட் இல்லை, அந்த பூத் ஏஜென்ட்ல போயிட்டாங்களா?
இல்ல, அவர் என்ன கேட்கிறாருன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க தேர்தலுக்கு அப்புறம் நடக்கிற பூத் கேப்சரிங்கு 5 மணிக்கு அலிகேஷன் இருக்கு. ஆனா அவரோட குற்றச்சாட்டு, பிரதானமான குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, வாக்காளர் பட்டியல்லே குளறுபடி நடந்திருக்கு, நிறைய வாக்காளர்களை இல்லீகலா சேர்த்திருக்காங்க, முகவரியே இல்லாம நிறைய பேரை சேர்த்திருக்காங்க, வெளி மாநிலங்கள்ல நிறைய பேரை சேர்த்திருக்காங்க, அப்பா பேர் இல்லாதவங்களை சேர்த்திருக்காங்கன்னு அவர் அந்த வாக்காளர் அந்த இதையே கொஸ்டின் பண்றாரு.
சரி, இது சரி சரி, அவருக்கு தெரியாது பாவம். நம்ம அவருக்கு உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. பூத் ஏஜென்ட்றவர் யார்? ஒரு இல்லை, ஏன் அந்த பூத் ஏஜென்ட் அந்த கான்செப்ட் என்னன்னு சொல்லுங்கள்.
கட்சியோடைய ம்
அது தெரிஞ்ச மக்களுக்கு இது புரிஞ்சிடும். பூத் ஏஜென்ட்றவர் அந்த வார்டில் இருக்கார்ல, பிரபலமான பிரசித்தி பெற்றவர் தான் பூத் ஏஜென்ட்டாக வைப்பாங்க. அப்பா யார், அண்ணன் யார், உங்கள் வீடு எங்கே, எல்லாம் அவருக்கு தெரியும், ஓரளவுக்கு தெரியும்.
ம்
நீங்கள் சொல்கிற மாதிரி டோட்டலாக வடநாட்டிலேருந்து ஒரிசா மாநிலத்துக்கு எலெக்ஷன் நடக்கும்போது கேரளாலேருந்து போகிறாங்க வச்சுங்க, பல பேர் ஓட்டு போகிறாங்க. உங்கள் அலிகேஷன் யாராவது வராங்கன்னு பார்த்தோன்னே, நீ யார் தம்பி, எங்கே இருக்கிறீங்க, எந்த வீடு நீங்கன்னு கேட்பாங்க.
அப்படிலாம் கேட்க மாட்டாங்க சார். எந்த பூத்தில் சார் அப்படிலாம் கேட்குறாங்க?
நான் பார்த்த உடனே அப்படி டிக் பண்ணிவிட்டு நம்பர் என்னன்னு கேட்பாங்க, வீட்டு நம்பர்.
ம்
நீங்கள் எல்லாம் சிட்டி வச்சு முடிவு பண்ணாதீங்க, கிராமத்தை கேட்க மாட்டாங்களா?
ம் ம்
இப்போ அவர் அலிகேஷன் எங்கே சிட்டி மட்டும் சொல்கிறாரா?
இல்லை,
மொத்தத்தில் 36 லட்சம், 56 லட்சம், 65 லட்சம் வாங்கி வந்து சொல்கிறாரு.
அவர் முக்கியமா ஒரு கான்ஸ்டிடுவன்சி எடுத்து அதுல தான் அவங்க டீகோட் பண்றாங்க.
நான் என்ன சொல்கிறேங்க, நீங்கள் ஒரு அப்போசிஷன் லீடர் எந்திரிச்சு நின்று தேர்தல் ஆணையத்தை கேட்குறீங்க, இந்த மாதிரி எனக்கு அலிகேஷன் இருக்குன்னு எப்படி கேட்பீங்க?
மகாதேவபுரத்தை எடுத்து மட்டும்தான் அவங்க எக்ஸ்போஸ் பண்றாங்க.
தேர்தல் ஆணையத்தில் எப்படி கேட்பீங்க? இப்போ நான் தேர்தல் ஆணையத்தை கேட்குறேன்னா, தேர்தல் ஆணையம் ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, சாதாரண பாடி கிடையாது.
ம்
அந்த பாடிகிட்ட நான் ஒரு புகார் வைக்கிறேன்னா, நான் வந்து சோ அண்ட் சோ, நானும் ராகுல் காந்தி பிரதான இது எதிர்கட்சி தலைவராக இருக்கேன், எனக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படி தானே கேட்கணும்.
ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தல் ஆணையமே பாஜகவோட கைப்பாவையா இருக்கு, பாஜக சொல்றதை கேட்குதுன்ற இடத்துல இருந்து தான் நான் அவங்க கிட்ட சொல்லி பிரயோஜனம் இல்லை, அதனால நான் மக்கள் மத்தியில பேசுறேன், மக்கள்கிட்ட இந்த விஷயத்தை நான் கொண்டு போறேன்னு பேசுறாரு.
சரி சார், அப்போ என்ன பண்ணணும்னா, நான் புலம்புறேங்க 6 மணிக்கு மேலே என்னை யாரும் கண்டுக்காதீங்க.
இல்ல, அது நீங்க எப்படி புலம்புறது? அவர் ஆதாரத்தோட அவர் ஈஸியாக டேட்டா வச்சு தானே சார் பேசுறாரு.
ஏங்க ஏங்க இப்போ ஒரு நிமிஷம் இருங்க, இல்லை ஒரு நிமிஷம் இருங்க. நான் எவ்வளோ நான் டீசெண்டாக லீகலாக பேசுகிறேன்.
ம் ம்
ஒரு பொறுப்புள்ள கட்சி தலைவர் லெட்டர் பேட் வச்சுருக்கீங்க, எடுத்து I rahulgandhi do hereby swear and solemnly அப்படின்னு போடுறீங்க. என்ன போடுறீங்க? எனக்கு இந்த அலிகேஷன்லாம் எடுக்கிறேங்கன்னு கேட்குறீங்க. அப்போல்லாம் எழுத முடியாதுங்க, நீங்கள் தான் அவங்களாச்சே அப்படின்றீங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? நான் ஏதோ நான் ஈவினிங் 6 மணிக்கு மேலே புலம்புறேன், ரோட்டில் போய் புலம்புறேன், ஏதோ ஒரு சீரியஸாக எடுத்து பேசிட்டு இருக்கீங்கன்னு என்ன அப்படி வாங்க.
ம் சரி, இதுக்கு கரெக்ட். இல்ல, நீங்க சொல்ற அந்த அஃபிடவிட்ல கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கேக்குறீங்க. ஆனா அதுல தேர்தல் ஆணையம் சொல்றது, ஒருவேளை நீங்க கொடுத்த புகார்ல உண்மை இல்ல அப்படின்ற பட்சத்துல உங்க மேல கிரிமினல் நடவடிக்கை எடுக்கப்படும் செக்ஷன் 20 அவங்க சொல்றாங்க. அதையே அந்த பாயிண்ட் சேர்க்கணும். நீங்க சொல்றத ராகுல் காந்தி நீங்க சொல்றது தப்புங்க, நிரூபிக்கலைங்கன்னு சொல்லிட்டா முடிஞ்சிரும்ல.
இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க,
நீங்க ஏன் கிரிமினல் நடவடிக்கை எடுப்பீங்கும் போது தானே அப்போ உங்களுக்கு தேர்தல் ஆணையத்துக்கு ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சந்தேகம் வருது.
இல்லை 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 இப்போ நீங்களே சொல்லிட்டீங்க பாருங்க, செக்ஷன் 20 அது யார் வச்சது?
ம்
மோடி வச்சாரா? யார் வச்சது?
இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்றது.
ஏன் அது வச்சிங்க? ஏன் வச்சிங்க அதை? ஏன்னா போகிற வரவங்களாம் இஷ்டத்துக்கு வந்து அப்புறம் 30 லட்சம் வாங்கிட்டேன், 40 லட்சம் வாங்கிட்டேன், அப்புறம் ஜனாதிபதி முர்மு எப்படி இருக்கீங்க, 40 லட்சம் வாங்கிட்டீங்களா அப்படி கேட்பீங்களா?
ம் ம்
ஒரு கான்ஸ்டியூஷன் பார்ட்டிக்கு ஒரு மரியாதை இல்லையா? கேட்குறது யார்? கேட்டிங்கன்னா அலிகேஷன் இல்லை, நான் உங்கள் மேலே இந்த அலிகேஷன் வைக்கிறேங்க சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. தவறுன்னு எப்படி தெரியுமா? நீங்கள் இன்னசென்ட்டாக வச்சு அதை படி, செக்ஷன் 20 படிங்க. இன்னசென்ட்டாக வச்சிங்கன்னா தப்பு இல்லை, உள்நோக்கத்தோடு தெரிந்து எனக்கு தெரிஞ்சு தேர்தல் ஆணையம் தப்பே பண்ணல, ஒன்லி ஃபார் நான் இப்போ அரசியலுக்காக நான் பண்ணுறேன், மக்களை ஏமாத்தணும்னு நினச்சி பண்ணீங்கன்னா நீங்கள் லைபிள் ஃபார் ப்ராசிக்யூஷன் தானே.
ம். இல்லை சார், ராகுல் காந்தி ஏதோ காங்கிரஸோட டேட்டா வச்சு அவர் பேசல சார், இசிஐ டேட்டா வச்சு தான் பேசுறாரு.
நான் இப்போ இல்லை கௌதம், டேக்கன் அங்கே போயிட்டீங்க.
இசிஐ தானே பொறுப்பு அதுக்கு.
இப்போ நான் என்ன கேட்டேன், இப்போ எல்லா பொறுப்பு எல்லாம் வச்சுருக்கீங்க, பக்கா வச்சுருக்கீங்க.
ம்
உங்கள் இன்டென்ஷன் வந்து அரசியல் பண்ணுறதுக்கு இல்லை, மக்களுக்கு உண்மையை சொல்லணும்னு, அதான் உங்கள் இன்டென்ஷன்.
ம்.
அப்போ நீங்கள் ஃபைல் பண்ணுங்கள். செக்ஷன் 20ல் வந்து அவங்க வேணுன்ட்டே பண்ணீங்கன்னு தெரிஞ்சு அரசியல் உங்களுக்கு தண்டனை வந்துன்னா கோர்ட்டுக்கு போங்க.
இல்ல, அதுல முக்கியமா அவர் சொல்ற புகார்ல ஏதோ ஒரு புகார் தப்புனா கூட கிரிமினல் நடவடிக்கை எடுக்க, அது ஏன் அப்படி சொல்லணும்?
அதுதான் நான் இப்போ
அப்ப த்ரெட்டன் பண்றீங்கல்ல, நீங்க லிட்டரலி மிரட்டுறீங்கல்ல அப்போ.
அதானங்க சொன்னேன். சரி, இப்போ நான் இப்போ சொல்கிறேங்க, ஸ்டாலின் மேலே ஒரு அலிகேஷன் சொல்கிறேன், முகம் மாறாமல் கேட்கணும்.
ம் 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 நான் எதுக்கு ஓகே.
ஸ்டாலின் மேலே இல்லை, ஸ்டாலின் மேலே அலிகேஷன் சொல்கிறேன், அந்த அலிகேஷன் தப்பு.
ம்.
நான் என் மேலே டெஃபமேஷன் போடணுமே போட முடியாதா?
போடலாம்.
ஏன் மிரட்டுறீங்களா நீங்கள் என்ன?
ம்.
இல்லை என்ன மிரட்டுறீங்களா நீங்கள் இப்போ?
சார், அதுங்க ஒன்று சார், கரெக்டு சார்.
ஏன் நான் குடிமகன் தானேங்க, நான் ஒரு குடிமகன்.
ஆ கரெக்டு.
ஸ்டாலின் நான் என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் ஆதாரம் இல்லை, ஆதாரம் இல்லை, ஆதாரம் பொய்.
உங்ககிட்ட நான் என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பேன். என்ன அலிகேஷன் வைக்கிறீங்க, என்ன ஆதாரம் இருக்குன்னு கேட்பேன். ராகுல் காந்தி ஆதாரத்தை அப்படியே விரிச்சு காமிச்சிட்டாரு, இதுதான் ஆதாரம்ட்டாரு.
அதாங்க நான் சொல்றதில்ல. எங்க காமிச்சாரு?
மக்கள் மத்தியில காமிச்சிட்டாரே சார்.
இப்போ தானே, இப்போ வருங்க, நான் மக்கள் மத்தியில் காமிச்சா புலம்பிட்டு போங்கன்னு சொன்னேன்.
அது புலம்புறதுன்னு அது நீங்க புலம்புறதா வச்சுக்கோங்க.
அப்படி கிடையாது.
ஆனா அது எல்லாமே ஈஸி டேட்டா தானே.
சரி விட்டுருங்க.
காங்கிரஸ் டேட்டாவா பாஜகவோட டேட்டாவா?
ஏங்க இல்லை
எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து எடுத்த டேட்டா சார் அது.
கௌதம், கொஞ்சம் நம்ம கொஞ்சம் சீரியஸாக லீகலாக போவோமே. ஏன்னா மக்கள் மத்தியில் பேசுறீங்க இல்லைங்க, இல்லைங்க,
இல்ல சார், இதுல அரசியலும் கலந்துருக்கிறதுனால நம்ம அரசியலை கலந்தே பேசுவோம் சார்.
மக்கள் மத்தியில் போகிறேன்னு சொல்லிட்டீங்க இல்லைங்க, மக்கள் மத்தியில் போங்க.
ம்
ஏன் பதில் சொல்ல மாட்டேன்னு கேட்காதீங்க, புரியுதா இல்லையா?
ம்
பதில் சொல்ல மாட்டேன்னு என்னை கேட்கும் போது ப்ராப்பர் ஃபார்மெட்டில் கொடுங்களேன் பதில் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால் அப்படி கேட்க முடியாது.
ம்.
நான் இப்படி தான் பேசுவேன்னா ஏதாவது உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்கா? இப்போ நான் ஸ்டாலின் பற்றி ஒன்று சொல்கிறேன்னு நான் சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்கள் 40 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்கிறேன். அது பொய்ன்னு சொல்லிட்டா அடுத்த நாள் நான் டிஃபமேஷன் மேலே போடுவார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பயமுறுத்தாதீங்க சார் அப்படின்றீங்க. அப்போ நான் வாய்க்கு வந்தது என்ன வேணா பேசிட்டு போவேன், ஸ்டாலின் கேட்டே இருக்கணும், அதான் சட்டம் சொல்லுதா?
இல்லை சார், கரெக்டு. நீங்க 40 கோடிக்கு வீடு வாங்கிட்டீங்கன்னா என்ன டாக்குமெண்ட் இருக்குன்னு நீங்க கேட்கணும். ராகுல் காந்தி டாக்குமெண்ட் கையில வச்சிருக்காரு சார்.
கொஞ்சம் இப்போ நீங்கள் இப்போ முதல் கேள்வி என்ன கேட்டீங்க, தப்பாக இருந்தால் ஏன் சார் த்ரெட்டன் பண்ணுறீங்க நீங்கள்?
ஆ ம் ம் ம்.
40 கோடி டாக்குமெண்ட் இருக்குல்ல, அப்போ தப்பாகாது இல்லை?
இருக்கு, அதான் கையில வச்சிருக்க, தப்பாகாது.
தப்பாகாது இல்லை? அப்போ லெட்டர் போட்டு போகணும், அஃபிடேட்டை போடு.
அது ஏன் நீங்க அந்த ஏன் அந்த செக்ஷன் இது வரைக்கும் அப்படி கடந்த காலங்களில் அப்படி சேர்க்கவே இல்லையே, ஏன் இப்ப மட்டும் சேர்க்கிறீங்கன்றது தானே கேள்வி.
கடந்த ஒரு நிமிஷம் அப்படியே கடந்த காலத்தில்
அதை தான் காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, கடந்த காலங்களில் இப்ப திருப்பதியிலே ஒரு புகார் நடந்தது, உடனடியாக நடவடிக்கை எடுத்து அந்த சம்பந்தப்பட்ட ரிட்டர்னிங் ஆபீசரை சஸ்பெண்ட் பண்றீங்க.
என்ன
ஆனா நீங்க வந்து இந்த இடத்துல ராகுல் காந்தி ஒரு புகார் வைக்கிறாருன்னா நீங்க பதில் சொல்லாம அவரை மிரட்டுற மாதிரி நீங்க தப்பு செஞ்சா உங்களுக்கு கிரிமினல் நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னா அப்ப என்ன, அப்ப தேர்தல் ஆணையத்துக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கான்னு காங்கிரஸ்காரங்க கேட்கறாங்க.
நான் தெளிவாக பேச தெரியலையா, இல்லை நீங்கள் கேட்குற கேள்வி தெரியலையான்னு தெரியல.
ம்
ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ன்றது பர்டிகுலர் ஆஃபீஸர். திருவான்மியூரில் ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தப்பு பண்ணாருன்னா அவன் மேலே ஆக்ஷன் எடுக்கலாம்.
ம்
நாடே நாசமாக போச்சு, எலெக்ஷன் கமிஷன் சரியில்லை, 60 லட்சம் பேர் எங்கே இப்படி ஓடிட்டான், இப்படி பேசுனீங்கன்னா யார் பதில் சொல்கிறது?
ம்
65 லட்சம் பேர் இல்லைன்றீங்களா? 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இருந்தீங்களா? டேட்டா காமிச்சிங்களா? அதை கிளியராக சொல்கிறாங்க. பிஎல்ஏன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட்டு போகும்போது ஒரு சீல் போட்டு சைன் பண்ணுவாங்க, புரியுதா?
ம்.
சைன் பண்ணுவாங்க. அடுத்த நாள் சாயங்காலம் அதை எடுத்து பாக்ஸில் வச்சு இருந்து என்ன போகும்போது, ஐயா நீங்கள்லாம் போட்ட சைன் கரெக்டாக பார்த்துக்குங்க அப்படின்வாங்க. அப்போ உங்கள் ஏஜென்ட்டு ஏன் சைன் தான் சார் அது, என்னோட பாக்ஸ் தான் இது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பாக்ஸை உடைச்சி தான் எண்ணுவாங்க. இதான் பண்ணுறது.
ம்
இதில் எங்கே தவறு நடந்தால் எப்போ நீங்கள் சொல்லணும்? அந்த லாக் பண்ணுறாங்கல்ல, அப்போ இருங்க இருங்க, அதுன்னு 5லேருந்து 9 10% ஏறி இருக்கு, நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படி தானே சொல்லியிருக்கணும். அப்போ எல்லாம் விட்டுட்டு, ஏன்னா அப்போ நீங்கள் வந்து இந்தி கூட்டணி ஒளிர்கிறது இந்தியா கண்டிப்பாக நீங்கள் ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அந்த நினப்பு முடிஞ்சு போச்சு.
ம் ம்
இப்போ வீட்டில் தூங்கி இருந்துட்டு ஒரு வருஷம் பொறுத்து 5லேருந்து 9 ஏன் லேட் ஆகுது?
இல்லை, நீங்க ஒரு வருஷம் பொறுத்து 6 மாசம் பொறுத்துன்னு கேட்குறீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா டேட்டா கொடுக்க மாட்டாங்க. ஒரு அதாவது ஒரு மிஷின் லாங்குவேஜ், மிஷின் சர்ச் பண்ற ஃபார்மேட்ல கூட ஒரு டேட்டா கொடுக்க மாட்டாங்க எலெக்ஷன் கமிஷன். பிடிஎஃப்ல எல்லாம் அப்லோடட் டாக்குமெண்ட்டா கொடுத்தா நாங்க பார்த்து பார்த்து எடுக்கிறதுக்கு அந்த 2 புக்கு இவ்வளோ பண்றதுக்கு எங்களுக்கு 6 மாசம் ஆச்சுன்னு ஒரு பெரிய ஒரு புக், ஒரு டாக்குமெண்ட் ஃபைலை காட்டுறாரு. நீங்க ஏன் அப்போ எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நேர்மையா இருக்காங்க, சுபிஷமா இருக்காங்கன்னா ஒரு எக்ஸலா கொடுத்துறது.
சரி, நீங்கள் நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேங்க.
இப்ப குமரகுருன்னு சர்ச் பண்ணா எத்தனை குமரகுரு இருக்காங்கன்னு வரணும் இல்லை சார்?
பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவர் இந்த அலிகேஷன் சொன்னாரா?
ம் அப்பதான் சொல்றாங்க அவங்க
முடிஞ்சிச்சா நீங்கள் கேட்ட கேள்விக்கு? இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க?
சார். அதுக்கு தான் சார் அவர் சொல்றாரு.
இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க?
கரெக்ட், நீங்க சொல்றது கரெக்டு.
நான் பேனா எடுத்துகிட்டு தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனேன். நீங்கள் என்ன சார், தாசில்தார் ஆஃபீஸுக்கு போனேன், அங்கே துரத்தி விட்டாங்க, பேனா இல்லை இங்கு இல்லை, இப்படி சுற்றிட்டே ஒரு வருஷம் இருந்தேன் நீங்கள்.
ஆ ம் ம் ம்
அதெல்லாம் போய் திடீர்னு ஒரு வருஷம் பொறுத்து என்ன பண்ணலாம், ஏதாவது ஒன்று பண்ணலாமேன்னு சொல்லிட்டு ஒன்று ஆரம்பித்தார்.
இல்லை, அவரு அதுக்கு நீங்க உங்க கேள்விக்கு ராகுல் காந்தியே பதில் சொல்லியிருக்காரு அந்த செய்தியில.
சைனா இருங்க, சைனால 2000 ஸ்கொயர் கிலோமீட்டர் காணும்னாரு, காணும்னு சொன்னார்.
ம்
குட்டு பண்ண சாதாரண கூட்டு இல்லை, அசிங்கமாக கூப்பிட்டு இப்படி பேசுவீங்களா நீங்களா, ஒரு இந்தியராக இருந்தால் பேசுவீங்களான்னு கேட்டாங்க. அதில் சர்ன்னு அவர் கிராஃப் எப்பவுமே கீழே தான் இருக்குது, மைனஸில் போச்சு. எல்லாம் ரூம் போட்டு யோசிச்சாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அடுத்தது ராகுல் காந்தியோட இமேஜை தூக்குறதுக்கு, கேளு இது ஓட்டு காணோன்னு சிரிக்கிறாங்க. ஓட்டு காணோன்னா என்ன அலிகேஷன் ஒன்று சொல்லுங்கன்னா, இது வரைக்கும் நீங்களே பாருங்க 5 சொல்லிட்டீங்க, ஏதாவது ஒன்று கேட்டால் ஒன்று கரெக்டாக சொல்ல மாட்டீங்க. 65 லட்சம் போயிடுச்சா இப்போ? பீகார் போயிடுச்சா இப்போ? 65 lakhs பீகார்லேருந்து டெலிஷன் போயிடுச்சா?
ம் இல்லை, அதுவும் அவங்க புகாராக சொல்லிட்டு தான் இருக்காங்க.
அந்த அலிகேஷன் சரியாயிடுச்சா இப்போ?
நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. ஆனா இல்லை நான் என்ன சொல்றேன்னா, இப்போ இந்த எவிடன்ஸ் வச்சு அவருக்கு ஒரு எவிடன்ஸ் கொடுக்கல, அந்த எவிடன்ஸ் வந்து நம்ம பேசுவோம், அதுல இருந்து பேசுவோம்.
ஆஹா, நீதிமன்றம் கொடுங்க கொடுங்க.
கொடுத்துட்டாரே சார், இன்னும் என்ன சார் கொடுக்கணும்?
யார்கிட்ட யார்கிட்ட?
மக்கள் மத்தியில வச்சுட்டாரே சார். அது ஈஸி டேட்டா தானே சார். சார் இப்போ நான் என்ன சொல்றேன், இசிஐ கிட்ட அவர் ஒரு புகார் சொல்லிட்டாருன்னா இசிஐயோட டேட்டாவை தானே சார் எடுத்து பேசுறாருங்கும் போது அப்ப இது இசிஐ தானே சார் அதுக்கு பொறுப்பு ஏற்றுக்கணும்.
சரி, இன்னும் ரொம்ப ரொம்ப இறங்கி போய் கேட்குறேங்க. எம்எல்ஏ காலில் வந்து மக்கள்கிட்ட குறை கேட்பார் இல்லைங்க, ஐயா பட்டா இல்லைன்னுவாங்கல்ல, அப்படின்னா சொல்ல அடுத்தது, அம்மா எழுதி கொடுங்கம்மா மனுவா.
மனுவா எழுதி கொடுங்க.
ஏன் எழுதி கொடுக்கணும்? மக்களுக்கு குறை கேட்க மாட்டீங்களா நீங்கள்? அதுதான் எம்எல்ஏ. நீங்கள் கேட்பீங்களா அப்படியே? அதான் வாயில சொல்லிட்டேன்ல பட்டா வாங்கி கொடு.
ம்
இல்லைம்மா, யார் பேரில் பட்டா இல்லை, யாருக்கு வேணும், உன் வீடு எங்கே இருக்குது, எழுதி கொடுமான்னு கேட்பாங்கல்ல. அதையும் நான் கேட்க மாட்டேன். நான் ஜாலியாக பேசுவேன், அதெல்லாம் பதில் சொல்லிட்டு. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, ஐயா எப்போ வாயை திறப்பாரு, அவர் எதாவது சொன்னார்னா உடனே அது டேட்டா போய் கையில் கொடுப்போன்னு. கொடுக்க முடியாது.
ம்
நீங்கள் முறையாக அஃபிடவிட்டாக போட்டிங்கன்னா அவங்க பதில் சொல்லுவாங்க. இல்லை இஷ்டத்துக்கு நான் அலிகேஷன் பேசுவேன், அரசியல் பேசுவேன்னா பேசுங்க,
சரி, கட்சிகளுக்கு டேட்டாவை கொடுக்கறதுல என்ன சார் சிக்கல்?
கேளுங்க. சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொன்னாங்க? இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொன்னாங்க? இப்போ கேட்டிங்கல்ல, 65 லட்சம் கேட்டிங்கல்ல, 28 லட்சம் பேர் செத்துட்டாங்கன்னு காமிச்சாங்க.
ம்
சுப்ரீம் கோர்ட்டை கேட்டுச்சு. ஸோ செத்தவங்களுக்கு நீங்கள் இன்னும் இது கேட்குறீங்களா கேட்டுச்சு.
ம்
ஓட்டுரிமை வேணுமா? அதில் அப்படி கேட்கலன்னுங்க. அதில் 7 லட்சம் பேர் எங்கன்னா 7 லட்சம் பேர் டூப்ளிகேட் டாக்குமெண்ட்னாங்க, அது போயிடுச்சு. மிச்சம் பாதி பேர் அங்கே போயிட்டாங்க, வெளியூர் போயிட்டாங்கன்றாங்க. எல்லாம் க்ளீனாக இருக்குது. எதுவாக இருந்தால் டவுட் இருந்தால் கேளுங்கன்னாங்க. எப்படி கேட்கணும்னா, கௌதமுக்கு வாக்கு இல்லை அப்படின்னா கௌதம் தான் கேட்க முடியும்.
ம்
நான் கேட்டேன் வச்சுங்களேன், உங்கள் வேலையை பாருன்னுவாங்க. இதான் எலெக்ஷன் சட்டம்.
இல்லை சார், கட்சிகளுக்கு நீங்கள் டேட்டா கொடுக்கணுன்றது ஏன் சார் கொடுக்க முடியாது?
இது வரைக்கும் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, அப்படி கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாதுங்க. யாருக்கு ஏங்க ஒரு நிமிஷம், ஆஹா, எப்போ கொடுப்போம்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி வாக்காளர் சரிபார்ப்புக்குன்னு ஒட்டுவாங்கல்ல, அப்போ நீங்கள் வந்து பார்க்கணும்.
பிடிஎஃபாக கொடுக்குறீங்கல்ல, ஸ்கேன்டு காப்பியாக கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு ரைட்ஸ் இருக்குல்ல. ம் அப்புறம் ஏன் ஆன்லைன் போர்ட்டலில் வச்சிருக்கோம் சார்? நம்ம சரி பார்த்துக்க டவுன்லோட் பண்ணிக்கிறது எதுக்கு வச்சிருக்கோம்?
ஏஹ, இருக்கிற சரி பார்க்கறதுக்கு, இருக்கிற சரி பார்க்கறதுக்கு.
ம் அதை தான் நீ அது எல்லாமே அப்லோட டாக்குமெண்ட்.
அப்போ நீங்கள்
கட்சிக்காரங்க என்ன கேட்குறாங்க, சரி பார்க்கறதுக்கு எங்களுக்கு ஒரு மிஷின் லாங்குவேஜில் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
சரி, இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி உங்களுக்கு கொடுத்தாங்களா கொடுக்கலையா?
அதை கொடுக்கறதுல என்ன சிக்கல் தேர்தல் ஆணையத்துக்கு?
வெரிஃபை பண்ணீங்களா இல்லையா?
ம்
ஏன்னா டோர் ஸ்லிப்லாம் கொடுத்தாங்க, உங்களுக்கு கொடுத்தாங்களா இல்லையா? டோர் ஸ்லிப் கொடுத்தாங்களா? எதை வச்சு கொடுத்தாங்க?
வாக்காளர் பட்டியல் வச்சு தான் கொடுத்தாங்க.
அப்போ என்ன வேணும், வேற என்ன வேணும் உங்களுக்கு? அந்த வாக்காளர் பட்டியலை தொலைச்சிட்டிங்களா? வாக்காளர் பட்டியல் எங்கங்க?
அதுக்கு தான் அது கரெக்ட். இந்த கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, இது வரைக்கும் நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளை எடுத்து நாங்கள் பார்க்கும்போது ஒரு இடத்துல மட்டும் அன்யூஷுவலான ஒரு பர்சன்டேஜ் வந்து ஏறி இருந்தது. அதாவது அந்த 6 கான்ஸ்டுவன்சில 5 கான்ஸ்டுவன்சில இவ்வளோ டிஃபரன்ஸ் இல்லை, ஒரே ஒரு கான்ஸ்டுவன்சில மட்டும் 1 லட்சம் வாக்கு எப்படி டிஃபரன்ஸ் வரும்போது தான் என்னடா இது இங்கே ஒரு சந்தேகமா இருக்கேன்னு நாங்கள் எடுத்து ஆராயும் போது எங்களால் அந்த மிஷின் கேட்டால் டேட்டா கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் எங்களுடைய வாக்காளர் ஈஸியிலேருந்து டேட்டாவை டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக நாங்கள் மேனுவலாக வெரிஃபை பண்ணுறதுக்கு தான் இந்த 8 மாதம் ஆச்சு அப்படின்னு சொல்றாரு.
இந்த அந்த 1 லட்சம் பேர் அப்படி வைங்க, 1 லட்சம் பேர் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னு எப்படி இந்த 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கல்ல, உங்கள் சந்தேகம் என்ன?
இவங்களாம் எங்கிருந்து வந்தாங்கிறது தான். ஏன்னா ஒருத்தர் 4 இடத்துல இருக்காரு. அதாவது இளம் வாக்காளர்கள்னு 75 வயசுக்கு மேல இருக்கிறவங்கள வந்து சேர்த்திருக்காங்க. ஃபார்ம் 6ல முறைகேடு பண்ணியிருக்காங்க. ஒரே அட்ரஸ்ல 80 பேர். அதை ராகுல் காந்தி சொன்னாரு, இந்தியா டுடே அதை போய் வெரிஃபையும் பண்ணிட்டாங்க.
அப்போ அந்த 1 லட்சம் பேர் வந்து 6 மணிக்கு விசில் அடிச்சு கூப்பிடல எல்லாரையுமே. ஏற்கனவே கார்டு வச்சிருக்காங்க, அந்த வாக்காளர் பட்டியல் இருக்கு, கரெக்டா? வாக்காளர் பட்டியல் இருக்குல்ல.
ஆமா, அது மல்டிபிள் இருக்கு, மல்டிபிள் என்ட்ரிஸ் இருக்கு.
ஐயோ, நான் கேட்க தென் சென்னை இதில் எம்பி இதில் வந்து இருக்குது ஃபுல்லாகவே.
அதான் அவர் சொல்றாரு. ம் ம்
அதை வெரிஃபை பண்ணி டிக் பண்ணி டிக் பண்ணி ஒவ்வொருத்தர் உள்ளே விடுறாங்க, கரெக்டாக?
ம்
அவங்க தானே 1 லட்சம் பேர் போட்டாங்க. அந்த 1 லட்சம் பேர் இதில் இருக்கா? ஏன் நீங்கள் இந்த 1 லட்சம் பேரை பார்க்கல முதல்ல? இதை விட உங்களுக்கு என்ன வேலை?
அதுதான் வெவ்வேறு பூத்ல இருக்காங்க சார். ஒரே பூத் ஏஜென்ட் இல்ல சார், அது வெவ்வேறு பூத்ல இருக்காங்க சார்.
அதுதாங்க உங்கள் வேலை, அதுதாங்க உங்கள்.
இப்ப நான் என்னோட கௌதமன்ற ஒரிஜினல் பேர்ல நான் என்னோட ஒரிஜினல் பூத்ல ஓட்டு போட்டுருவேன். 3 இடத்துல வேற கௌதமன் இருப்பாங்க.
சரி, இது ஒரு நிமிஷம் சார்.
அப்போ வெவ்வேறு பூத் ஏஜென்ட் இருப்பாங்க சார்.
சரி கௌதம், சரி அதை விட்டுருங்க.
அவங்களுக்கு எப்படி சார் தெரியும் நான் அங்க ஓட்டு போட்டிருக்கேனா இல்லையான்னு?
சரி, ஏன் திமுக இதில் ஒன்றுமே சொல்லாமல் இருக்காங்க தமிழ்நாட்டை பற்றி?
சார் முதல்வர் சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டாரு சார்.
ஏங்க அதை சப்போர்ட் பண்ணுறது இல்லைங்க, நான் தெளிவாக பேசுகிறேங்க.
ம்
தமிழ்நாட்டை பற்றியே முதல்வர் வாயை திறக்காமல் இருக்காரு, சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் ஏன் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி 1 லட்சம் சேர்த்துட்டாங்க அப்படி சொல்ல மாட்டேறாங்க, சொல்ல மாட்டேறாங்க கேளுங்க.
என்ன தமிழ்? ம் இல்லை, நீங்க ராகுல் காந்திக்கு வந்துடலாமே சார், நாம ஏன் தமிழ்நாட்டு கூட சொல்லிட்டு வரோம் சார்?
நான் கேட்கறது என்ன பதில், அதில் பதில் வந்துடும் உங்களுக்கு. ஏன் சொல்லுங்கள்?
ம்
எக்ஸ்பர்ட்ஸ் திமுக காரங்க. இந்த கேள்வி கேட்டோம் வச்சுங்களேன், வட்ட செயலரை பார்த்து திட்டிட்டு போவார், என்ன சார் பேசுறீங்க நீங்கள்? எங்கள் வேலையே வந்த உடனே முதல்ல வாக்காளர் பட்டியல் எடுக்கிறது, யார் யார் வீட்டில் என்னென்ன இருக்காங்கன்னு பார்த்துட்டு கரெக்டாக போட்டு.
கரெக்டு.
ஒரு நிமிஷம் இருங்க, உங்கள் வீட்டுக்கு வந்து டோர் ஸ்லிப்பில் கௌதம் மனைவி 2 குழந்தைகள் இல்லை 18 வயசு மேலே இருக்கவங்களுக்கு எழுதி கொடுக்குறாங்களா இல்லையா?
ம்
அவங்க இது வடநாட்டு ஆளுங்க, இங்கே இல்லவே இல்லையே இது வரைக்கும் யாரும். நம்ம திமுக காரங்க இப்போ கூட்டு கேட்டிங்கன்னா இந்த இடத்துலையா இவங்க யாரும் இல்லைன்னுவாங்க, கரெக்டாக?
கரெக்ட். ஏன்னா ஏன் கரெக்ட்.
ஏன்னா எனக்கு கேளுங்க.
நான் ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேல பிஎல்ஏ இருக்காங்க. ஆனா மற்ற மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட 66,000 பூத்துக்கு 2 லட்சம் பேர் இருக்காங்க. குஜராத், நீங்க சொல்ற ஒரிசா, கர்நாடகால கிட்டத்தட்ட 50,000 தான். ஆனா அங்க 14,000 15,000 பிஎல்எஸ் தான் இருக்காங்க. நான் சொல்ல எலெக்ஷன் கமிஷன் டேட்டா இருக்கு. ஸோ அப்ப இங்க பூத் கமிட்டி ஸ்ட்ராங்கா இருக்கு, மற்ற மாநிலங்கள் அது இல்ல. அங்க இதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல, இது ஒரு சந்தேகம் வருது இல்ல அந்த இடத்துல.
அப்போ பூத் கமிட்டி ஸ்ட்ராங்காக இருந்தால் தமிழ்நாட்டு மாதிரி ஒன்றும் நடக்காது. அங்கே ஸ்ட்ராங்காக இல்லை போயிடுச்சு. பூத் கமிட்டி ஸ்ட்ராங் பண்ணுங்க.
அது கரெக்ட், பூத் கமிட்டி ஸ்ட்ராங்கா இல்ல, அவங்க ஒரு குளறுபடி நடந்துருச்சு இல்ல, அது தேர்தல் கமிஷன் விளக்கம் கொடுக்கணும் இல்ல சார்.
அதை அப்படி கட்சி ரொம்ப சிம்பிளாக கட்சியை முதல்ல பலப்படுத்துங்க சார், அவ்வளோதான் விடுங்க. தயவுசெய்து ராகுல் காந்திக்கு நல்லா சப்போர்ட் பண்ணிட்டீங்க.
சார் அவர் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு சார், அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லணும்ல சார்.
கட்சி முதங்க 75 வருஷம் 70 வருஷமாக கட்சி தமிழ்நாடு இந்தியாவை ஆண்ட கட்சி. அசிங்கமாக இல்லையா? பூத் லெவலில் ஆள் இல்லைன்றீங்க, கம்மியாக இருக்காங்கன்றீங்களே. நீங்கள் என்ன பண்ணுங்க, விஜிலண்ட்டாக இனி வர எலெக்ஷன்லாம் ஒரு பூத்துக்கு 4 ஏஜென்ட்டை போடுங்க.
எல்லா கட்சியும், காங்கிரஸ் மட்டும் இல்லை சார், எல்லா கட்சிக்கும் தான். ஒட்டுமொத்தமாவே குஜராத்ல ஒட்டுமொத்தமாவே 14,000 பேர் தான் இருக்காங்க.
ஏங்க ஒரு சொல் இல்லை இல்லை, இது வரைக்கும் அலிகேஷன் வரலையே. குஜராத்தில் நாங்கள் கிட்ட 15 வருஷமாக ஆட்சி வந்துட்டு இருக்கோம்.
அவர் இனிமே தான் எடுப்பண்றாரு, இனிமே தான் எல்லா பக்கமும் எடுத்து பார்க்கணும், எனக்கு ஒரு 100 தொகுதிக்கு மேல சந்தேகம் இருக்குன்றாரு.
நீ ஆடாடாடா, அவர் சுப்ரீம் கோர்ட்டில் அவர் கேஸ் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டில் எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு, நாங்கள் யாருக்கு வேணும்னு சொல்லினா அவங்களுக்கு தான் பதில் சொல்ல முடியும். ஒட்டு மொத்தமாக இத்தனை பேர் காணும் அத்தனை பேர் காணலாம் பதில் சொல்ல முடியாதுன்றது சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கிட்டு இருக்கு. ஏற்றுக்கிட்டு நீங்கள் அதை கேட்காதீங்கன்னு முதல்ல சிசிடிவி கேட்டாங்க, அதுவும் கொடுக்க முடியாதுன்னு சொன்னது சுப்ரீம் கோர்ட். 45 நாள் மேலே அதே அப்பயே கேட்க வேண்டியது என்ன, யோசிச்சு யோசிச்சு வந்து கேட்பீங்களான்ட்டாங்க. அதுவும் போச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் பெண்டிங் இருக்குல்ல, ராகுல் காந்தி போய் நேராக அதில் சேர்ந்து எனக்கு தயவுசெய்து எனக்கு நான் கேட்கறதெல்லாம் கொடுங்க, அலிகேஷன்லாம் கொடுங்கன்னு கேளுங்க, தாராளமாக கொடுப்பாங்க.
அதுதான் அவர் சொல்ற புகாரே கொடுக்க மாட்டாங்கிறது தான் சார். தேர்தல் ஆணையம் எதை கேட்டாலும் கொடுக்க மாட்டேங்குது, எதை கேட்டாலும் உங்களுக்கு தர முடியாது, அதிகாரம் இல்லை, கொடுக்க முடியாது, இதுக்குள்ளதான் இருக்காங்கன்றாங்க சார் அவங்க.
சுப்ரீம் இது தெரியும் இல்லைங்க, இது தெரியாமல் நாங்கள் டெய்லி கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துருக்கோம். நாங்களாம் வக்கீலுங்களாம் வேஸ்ட்டாக போகிறோங்க கோர்ட்டுக்கு. கோர்ட்டுக்கு எதுக்கு போகிறோம் நாங்கள் தெரியலையே. இங்கே ஒரு அதிகாரி கேட்டால் பதில் சொல்ல மாட்டாருங்க, உடனே கோர்ட்டுக்கு வராங்க எல்லாருமே. இது பரவாயில்ல, ராகுல் காந்தி மாதிரி அவருக்கு அறிவு இருந்து வச்சுங்களேன், யாரும் கோர்ட்டுக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அங்கே தாசில்தார் ஆஃபீஸில் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஐயா எப்பையா கொடுப்பேன், கொடுக்க முடியாது, எப்பையா கொடுப்பேன் கேட்டே இருப்பார் ஒரு 5 வருஷத்துக்கு. கோர்ட்டுக்கு வர வேண்டியுமே, வர வேண்டியது இல்லை.
இல்லை சார், அவர் ராகுல் காந்தி என்ன சொல்றாருன்னா, இது கிட்டத்தட்ட ஒரு அணுகுண்டு மாதிரி இந்தியா முழுக்க வெடிச்சு செதறி இருக்கு. இது வந்து ஒரு மிகப்பெரிய, அதாவது அந்த தேர்தல் முறை மேலேயே ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. பாஜகவே வாக்குகளை திருடி வெற்றி பெற்றிருக்கு, இல்லைன்னா இந்த முறை அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு.
இந்த வார்த்தைகள் நல்லா இருக்கு. பாஜக எதிர்ப்பாளர்களுக்கு பூஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கு இந்த வார்த்தைகள்லாம்.
இல்ல நான் சொல்ல, ராகுல் காந்தி சொல்றாரு.
அதான் வாக்குகள் திருடி பாஜக திருட்டுத்தனமாக மூன்றாவது முறையாக மோடி கள்ளத்தனமாக, இது நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு.
அவரு
அதெல்லாம் ஜாலியாக சிரிச்சுட்டு நல்லா நீங்கள் ஹாப்பியாக போங்க.
நான் மக்கள் மத்தியில அவர் அந்த ஒரு ரிப்போர்ட் ஒரு கேள்வி கேட்கும்போது நான் மக்கள் மத்தியில பாக்குறேன், நான் ஒரு பொலிட்டிஷியன், மக்களோட மனநிலையை பாக்குறேன், எதிர்ப்பு இருக்கு, ஆனா ஏன் ஓட்டா கன்வெர்ட் ஆகலன்னு பார்க்கும்போது அப்போ எலெக்ஷனுக்கு பின்னாடி பிரச்சனை இல்லை, எலெக்ஷனுக்கு முன்னாடியே இவ்வளவு குளறுபடி நடந்திருக்குன்றது எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. இந்த சிஸ்டமே தப்பா இருக்குங்கிறது தான் அவருடைய புகார்.
நான் கூட தான் நம்ப நினைச்சேன், ராகுல் காந்தி இப்படி ஒருத்தர் இருக்காரு, இவருக்கு எப்படி 99 சீட் வந்ததுன்னு. நான் எங்கே போனாலும் எல்லாம் திட்டினாங்க ராகுல் காந்தியை. 99 சீட் வந்துட்டாருங்க. எனக்கு வருத்தம் அன்னிலேருந்து.
சார் என்ன சார் இது?
இதெல்லாம் என்ன கேள்வி? இதெல்லாம் பிஜேபி காரனா பார்த்தா ராகுல் காந்தி பிடிக்காது, காங்கிரஸ் காரனா பார்த்தா மோடியை பிடிக்காது.
ம் ம்
இதெல்லாம் கேள்வி அது.
இல்லை, அவர் அது நீங்க அந்த புகாரை சொல்றீங்க, ஆனா அதுக்கப்புறம் அவர் சொன்னதை நீங்க பார்க்க மாட்டீங்க. இந்த சிஸ்டம்லயே பிரச்சனைன்றாரு சார் அவரு.
ஆனால் ஒரு நல்லா தெரிஞ்சுட்டு கௌதம், ராகுல் காந்தி கூட இவ்வளவு தெளிவாக பேச மாட்டார். அவருக்காக நீங்கள் பேசுறீங்க பாருங்க.
சார் அவரு சார் 2 மணி நேரம் செய்தியாளர் சந்திப்பு சார், நிறைய கேள்விகள் எழுப்பியிருக்காரு சார்.
அவர்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் தெரியாது அவருக்கு. நீங்கள் ஒரு தூரம் நல்லா இல்லை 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 ஏங்க, நான் திருப்பி பாருங்க, திருப்பி முதல்ல இருந்து வரேங்க, முடியலைங்க, டயர்ட் ஆகிட்டேன்.
நம்ம அதை கேள்வியை முன் வச்சு தானே சார் ஆகணும். ம்
இவ்வளோ பேச ராகுல் காந்தி கபில் சிபல்லாம் வச்சிருக்காரு. ஒரே ஒரு அஃபிடவிட் போட்டு தேர்தல் ஆணையத்தை கேளுங்க கேளுங்க சார், விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
அதான் மிரட்டுறீங்களே, அப்புறம் எப்படி கொடுக்குறது?
கோர்ட்டுக்கு போனால் மிரட்ட மாட்டாங்க தெரியுமா?
ம்
கோர்ட்டுக்கு போனீங்க நேரடியாக, ஐயா இந்த மாதிரி கேட்டிருக்கேன், அதை வாங்கி கொடுங்கன்னு கேட்க சொல்லுங்களேன். கோர்ட்டுக்கு போகுது சுப்ரீம் கோர்ட்டில் இந்த மாதிரி 65 லட்சம் பேர் காணோம்.
சார் எல்லாத்தையுமே நம்ம கோர்ட்ல போய் கேட்டு கேட்டு வாங்கிக்கணுமா சார்?
நீங்கள்
அப்புறம் என்ன சார் தேர்தல் ஆணையம் எல்லாத்தையும் கோர்ட்ல தான் கேட்டு கேட்டு வாங்கிக்கணுமா சார்?
சரி சார்
கட்சிகளுக்கு ஒரு வாக்காளர் பட்டியல் வாங்குறது கூட உரிமை இல்லையா சார் தேர்தல் ஆணையம்? அது கொடுக்கறது கூட ஒரு மிஷின் லாங்குவேஜை ரீட் பண்றது கூட ரைட்ஸ் இல்லையா சார்? அது கொடுக்கறது கூட உரிமை இல்லையா சார் அவங்களுக்கு?
சார், நான் ரோட்டில் நடந்து போகும்போது ஒருத்தர் அடிக்கிறார் என்ன, நான் போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுறேன். ஒருத்தர் கேட்குறாரு, எல்லாத்துக்குமே போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுறது, இந்த ரோட்டில் நடக்கிறது எனக்கு வழியே இல்லையாங்க என்ன. நாளைக்கு திருப்பி அடிக்கிறார் அவர்.
ம்
இந்த ஊரில் நடக்கிறதுக்கு வழி இல்லைன்னு புலம்புவோன்னா உடனே ஃபோன் பண்ணி அவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவானா?
ம்
ரெமெடி தேடுவீங்களா, அடிச்சுட்டே இருப்பீங்களா?
அதுவும் இது ஒன்னா சார், அது இது ஒன்னா சார்.
இருங்க, நான் ரெமெடி தேடுவீங்களா, அதை அடித்து வாங்கிட்டே இருப்பீங்களா?
ம் அடிச்சு வாங்குறது இல்லை.
நீங்கள் கேட்டே இருக்கிறீங்க, தேர்தல் ஆணையம் உங்களை மதிக்கலை, ஒரு பைசாக்கு மதிக்கலை, விட்டாச்சு.
ம் கரெக்டு.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இருங்க, உங்களுக்கு பாடம் கற்பிக்கிறேன்.
ம்
சுப்ரீம் கோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட் வழியாக கேட்டு பாருங்க. தேர்தல் ஆணையத்தை என்ன சொல்லுவாங்க?
நம்ம முதல் ஸ்டெப்ல நீ இப்ப ஏன் தர மாட்டீங்க? அது அவங்க ரைட்ஸ்ல ஒரு கட்சிகள் கேட்டா கொடுக்கணும்ல, அதை ஏன் கொடுக்க மாட்டீங்கன்றது நீங்க அங்க நிக்க மாட்டீங்க. ஆமா நாங்க தர மாட்டோம், உங்களுக்கு தேவை அங்க போய் கேட்டு வாங்கிக்கோங்கிறது என்னது இது?
தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்கள் கட்சிக்காரன் கேட்டெல்லாம் கொடுக்க முடியாது. அஃபிடவிட்டாக அலிகேஷன் தான் சொல்லுங்கள், விசாரிக்கிறோம். நீங்கள் 65 லட்சம் பேர் காணலாம் சொல்லாதீங்க, மொட்டையா ஊரே காணோம் உலகமே காணலாம் சொல்லாதீங்க. இந்தந்த பேர் காணோம்னு நீங்கள் சொல்லாதீங்க, அவங்க சொல்லணும். ஆனால்
தப்பு பண்ணவங்கள்ட்டே புகார் கொடுத்தா எப்படி சார் பெனிஃபிட்ஸ் ஆஃப் டவுட் வரும்ல சார்? எப்படி சார் விசாரணை ஒழுங்கா நடக்கும்?
ஒரு நிமிஷம் இருங்க, கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணுங்களேன், கொஞ்சம் நீங்கள் ரிவைண்ட் பண்ணுங்களேன். தப்பு பண்ணவங்கள்ட்டே அதுதான்.
திரும்ப புகாரை கொடுத்தா எப்படி சார்?
அப்போ எப்படிங்க அவங்கள்ட்ட கொடுக்குறீங்க? கோர்ட்டுக்கு போங்கன்னு புரியலையா உங்களுக்கு? நான் உங்களுக்கு ஃபேவராக சொல்லிட்டு இருக்கேங்க. தேர்தல் ஆணையம் தப்பு பண்ணுற ஆணையம், அவங்கள்ட்ட போய் ஏங்க அங்கே போவாங்க எப்படிங்க அங்கே போவோம் நீங்கள்?
ம்
சரி அங்கே போங்கன்னு கேட்டால் அவங்கள்ட்ட எப்படிங்க போகணும்? கௌதம், நீங்கள் ஒரு ரிவைண்ட் பண்ணி பாருங்க, என்ன பேசுறீங்க எனக்கு புரியல.
ம் நேஷனல் லெவலில் இது ஒரு பெரிய இஷ்யூவாக பார்க்குறோம்.
ஆகுது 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 ஆக்குறோம் எல்லாரும் சேர்ந்து.
ஏன்னா நம்ம இந்தியா டுடே வந்து அந்த தொகுதியில் போய் வெரிஃபை பண்ணுறாங்க. அந்த 80 வாக்கு இருந்த இடத்துல ஒரு 10க்கு 10 ரூம் தான் இருக்குங்கிறத அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரே அட்ரஸில் எப்படி 80 வாக்காளர் வர முடியும்? இது ஒரு கிளரிக்கல் மிஸ்டேக்காக தான் பார்க்கணுமா, இல்லை இதில் ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு பார்க்கணுமா?
கண்டிப்பாக உள்நோக்கம் இருக்கும். அந்த அந்த ஃபோட்டோ எடுத்து அந்த இடத்துல இத்தனை பேர் யாரான்னு சொன்னீங்கல்ல, அவங்கள ஊரில் தேடுங்க, அவங்கள யாரும் இல்லை வச்சுங்களேன்.
அதுலேயும் செய்தியாளர் வந்து விசாரிக்கிறாரு. விசாரிக்க அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒருத்தர் சொல்றாரு, எலெக்ஷன் டைம்ல மட்டும் வருவாங்க, அதுக்கப்புறம் போயிடுவாங்க அப்படின்றாரு. இந்தியா டுடேல நான் சொல்ல சார், இந்தியா டுடேல ரிப்போர்ட் ஆயிருக்கு சார்.
இதுதாங்க இல்லை, இதை தாங்க நாங்கள் சொல்கிறோம். இப்போ புரியுதாங்க? கரெக்டாக வந்துட்டீங்க. அப்படி பண்ணாதீங்கன்னு நாங்கள் சொல்கிறோம்ல. 65 லட்சம் பேர் ஏன் எடுத்தீங்கன்னு கேட்டால், இன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறார், மூத்த பத்திரிகையாளர் தமிழ்நாட்டில், அவன் வேலைக்கு வருவான், அவனுக்கு இங்கே நாங்கள் இது கொடுக்கணுமா, வாக்கு கொடுக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு, வாக்குரிமை கொடுக்கணுமான்னு கேட்குறாரு. நான் சொன்ன வாக்குரிமை கொடுக்கலன்னா 5 வருஷத்துக்கு ஒரு தடவை பாவம் போயிட்டு வரணுங்க. என்ன அங்கே ஊருக்கு போயிட்டு வரணும்னு. இப்போ என்ன சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஒருத்தர் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு போயிடுவார், அவருக்கு வாக்குரிமை கொடுக்குமா? அங்கே கேட்குறீங்க.
இல்ல நீங்க கரெக்ட், நீங்க புலம்பெயர்ந்தோர் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்க.
இவர் என்ன சொல்கிறாரு?
அவங்களுக்கு என்னன்னா, இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஓட்டுக்கு அவங்க வந்து இதுக்காகவே வர வைக்கப்படுறாங்க.
புலம்பெயர்ல
நீங்க அந்த இதுல பாருங்க, இதுக்காகவே ஒருத்தர் வர வைக்கப்பட்டு ஓட்டு போட்டு திரும்ப கொண்டு வந்து விட்டுருவாங்க.
அதான் கரெக்டு. அதே தான் நம்ம தமிழ்நாட்டில்.
அவங்க எங்கேயுமே கிடையாது. அவங்க புலம்பெயர்ந்தோர் இங்க இருந்து வேலை செய்யலாம் வரல இங்க.
ஆஹா, நான் சொல்கிற அர்த்தம் இல்லை. நான் என்ன சொன்னேன், யார் எங்கே இருக்காங்களோ நான் கொடுத்துருங்கன்னு சொல்கிறோம். வர முடியாது இல்லைங்க அவன். இந்த புலம்பெயர்ந்துன்னு சொன்னீங்களே, எங்கே யாரோ ஒருத்தர் எங்கே உட்காந்துட்டு பூமியிலேருந்து டக்குன்னு வராங்க பாருங்க 80 பேர். அந்த 80 பேர் எங்கே இருக்கானோ அங்கே கொடுத்துட்டீங்க வச்சுக்கோங்க.
சார் அது கள்ள ஓட்டு போட கூட்டு வராங்கன்றதால சார் ஒரு புகாரு.
கள்ள ஓட்டு வந்து இப்போ ஆதார் ஆதார் கார்டு வந்து கள்ள ஓட்டு வர
அவர் போடுற கூட்டு வராங்க, அதாவது 10 பேரை சேர்த்தாச்சு, அந்த 10 பேத்துக்கு ஆள் வேணும். இங்க அப்ப வெளியில இருந்து ஆளை இறக்குறோங்கிறது தானே சார் அது.
10 பேர் வெளியிலேருந்து வந்து ஒரிசால போட்டுருவாங்க. அப்புறம் திருப்பி ஆந்திராவுக்கு போவாங்களா அந்த 10 பேர்?
காமிச்சாரே 4 பேர் ஒரே வெவ்வேறு மாநிலங்களை போட்ட அந்த டேட்டாவையும் காமிச்சாரே ராகுல் காந்தி.
நாலு இது வச்சிருக்காரு அவர். அதை பார்த்தீங்களா? 4 கார்டு வச்சிருக்காரு, ஒரு கார்டு வச்சிருக்காரு.
ஒரு கார்டு தானே சார் இருக்கும்.
அப்போ நல்லா தானேங்க அவர் அங்கே ஒன்றா போவார், மாறி மாறி போவார். என்னங்க அர்த்தம்?
ஒருத்தர் எப்படி சார் 4 ஓட்டு போட முடியும்? வெவ்வேறு பூத்துகள் எப்படி சார் போட முடியும்?
4 இல்லை ஒரு கார்டு நீங்கள் இப்போ
ஒரே ஆளு 119, 127, 133, 134 4 பூத்துல ஓட்டு போட்டிருக்காரு ஒரே ஆள். எப்படி சார் பாசிபிள்?
அப்போ கள்ள ஓட்டு, கள்ள ஓட்டு.
அடுத்த ஸ்டெப் வராரு அவரு, அவருடைய ஒரிஜினலை போட்டாரு. மீதி 3 இருக்குல்ல, அது வெவ்வேறு ஆட்கள் போட்டிருக்காங்க சார்.
திமுக இங்க நான் ரொம்ப நாளாக பண்றதை கேட்குறீங்க. அந்த அது குற்றச்சாட்டு, அது எலெக்ஷன் கமிஷன் கேட்காதீங்க.
என்ன சார்,
அந்த பூத்தில் இருக்கிறவன கேளுங்க.
எப்படி சார் 4 என்ட்ரி எப்படி சார் ஒரே பேர்ல எப்படி சார் உள்ள வந்துச்சு?
அதுதான் அதுதான்.
வெவ்வேறு பூத்துல எப்படி சார் வந்தது? இது எலெக்ஷன் கமிஷன் தானே சார் பொறுப்பு.
இப்போ 4 பூத் வந்திருக்குல்ல, அவர் எத்தனை இடத்துல போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கல்ல. இதை ஒரு அலிகேஷனை எடுத்து கொடுங்க, இந்த அலிகேஷன் எடுத்து கொடுங்க. நல்ல அருமையான சொன்னீங்கல்ல. ஏன்னா இதையும் ராகுல் காந்தி கொடுக்கல.
சார் எலெக்ஷன் கமிஷன் டேட்டால இருக்கு சார்.
சிரிக்காதீங்க, சிரிக்காதீங்க. இப்போ 2 நாள் முன்னாடி ஒரு லேடி சொல்கிறேங்க, 2 நாள் முன்னாடி கௌத் இவர் சொன்னார் ராகுல் காந்தி, ஒரு லேடி பேரை சொல்லி 2 இடத்துல ஓட்டு போட்டாங்கன்னாங்க.
சார் ஈஸி டேட்டா இருக்கு சார்.
அந்த பேரை சொல்லுங்கன்னாங்க. நான் டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டேன்ட்டார் தெரியுமா? ஒரு பெண்மணி 2 இடத்துல ஓட்டு போட்டாருன்னாரு. யார் அந்த பெண்மணி கொடுங்க, நான் ஆக்ஷன் எடுக்கணுன்றாங்க. இப்போ நீங்கள் சொன்னீங்க பாருங்க, கௌதம்ன்ற பேர்லேயே 4 வார்டில் 4 ஓட்டு இருந்ததுன்னா நீங்கள் புகாராக கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, ஒரே நாளில் 3 இடத்துல 1 வச்சுப்பாங்க. இது வந்து அலிகேஷன். ஆனால் அது கேட்கும் போது தான் நான் கொடுக்க முடியாதுன்னாரு.
கரெக்ட். எப்படி வந்தது என்ட்ரி? அதுக்கு யார் பொறுப்பு?
ஏங்க,
4 பேர் எப்படி உள்ள வந்தாங்க? அது யார் பொறுப்பேற்றுக்கணும்
அப்போ தமிழ்நாட்டில் இத்தனை நாளாக கள்ள ஓட்டு போடுறது உங்களுக்கு தெரியாதா? நீக்கம் சேர்க்கறதெல்லாம் தெரியாதா உங்களுக்கு?
சார்? அது வெவ்வேற இருப்பாங்க சார். இப்போ நீங்கள் நானும் இருப்பேன், நான் ஊருக்கு போக மாட்டேன் ஓட்டு போக. என் ஓட்டை ஒருத்தர் போறது கள்ள ஓட்டு சார்.
ஆ
என்ன மாதிரியே 4 பேர் இருந்தால் அது அது இல்லீகல் என்ட்ரி இல்லை சார். அது எப்படி நம்ம இது அது யார் பொறுப்பேற்றுக்கிறது? இது எப்படி நடந்துச்சுன்னா தேர்தல் ஆணையம் தானே சார் அது பொறுப்பேற்றுக்கணும்.
சரி, நான் என்ன கேட்குறேன், இல்லைங்க, இது எப்படி நடந்துச்சுன்னு கேட்கறதுக்கு முதல்ல இதை முதல்ல ரிமூவ் பண்ணுறதுக்கு அனுப்புங்க. அப்போ அவங்க உள்ள தோண்டி பார்ப்பாங்க எப்படி வந்ததுன்னு.
முதல்ல இதை நம்ம புகார்னு ஏற்றுக்கிட்டா தானே சார் நம்ம ரிமூவ் பண்ணலாம். அந்த இடத்துக்கு எலெக்ஷன் கமிஷன் வர மாட்டேங்குதே
அதுதான் அதுக்கு பேப்பரில் எழுதி கொடுக்கணுங்க. நான் பேப்பர்லேயே எழுதி கொடுக்க மாட்டேன், எப்படி முடியும்? பேப்பர் இங்கு எல்லாம் வச்சு எழுதி கொடுக்கணும்.
சார். இப்போ ராகுல் காந்தி இருக்கிற மாதிரி ஒரு காப்பி ஈசிஐடி இருக்கும்ல சார், அவங்க அதை எடுத்து பார்த்தா தெரிஞ்சிட போதே சார்.
நான் பார்க்க முடியாதுங்க. இப்போ சொல்கிறேன், ரொம்ப இல்லை பிளண்ட்டாக இல்லைங்க, இனிமேல் உங்கள்கிட்ட அப்படி தான் பேசணும்.
சார் என்ன சார்?
நானும் ரொம்ப இதுவாக பேசினேன், முடியலைங்க. இது அரசாங்கம் அப்படி தாங்க இருக்கும். மனு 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 கொடுத்தா தான் பரிசீலிக்கப்படும்.
ஓகே. ம்
வாயில் சொன்னால் பரிசீலிக்க முடியாது. எலெக்ஷன் கமிஷனுக்கு மனுவாக கொடுங்க. அதுவும் நீங்கள் அலிகேஷன் சொல்கிறீங்க, அஃபிடேவிட்டாக போடுங்க. இவ்வளோ தான் கேட்குறது அவங்க. அஃபிடேவிட்டாக போகிறது உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? ஓ, மன்னிப்பு கேட்பீங்கன்னு பயப்படுறீங்களா? ரெண்டாவது தடவை, நாலாவது தடவை நாலாவது தடவை மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும், நீங்கள் வழி கிடையாது.
ம்.
அவர் யாரோ சொல்லியிருக்காங்க, எப்பவும் அஃபிடேவிட் மட்டும் போட்டுறாத மன்னிப்பு கேட்கணும்னு.
ம்.
அதனால மன்னிப்பு கேட்கறதுக்காக தள்ளி தள்ளி போடுறாரு. அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தா, இந்திய மக்கள் மேலே அக்கறை இருந்தா, இந்திய அரசாங்கத்து மேலே அக்கறை இருந்தா ஒரு அஃபிடேவிட் போட்டு போடுங்க. சரி, அப்படியே தப்புன்னா நீங்கள் உள்ள தண்டனை வாங்கி போங்களே, என்ன தப்பு?
ம்.
உங்கள் குடும்பம் தியாக குடும்பம் தானே, ஒரு அஃபிடேவிட் போட மாட்டீங்களா இதுக்கு? அந்த அஃபிடேவிட் போட்டு அப்புறம் வந்து பேசுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.